Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கிய நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? சீயோனுக்கு வந்து பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதிலில் கட்டுவீராக என்று சொல்லி சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினெட்டிலே நாம் வாசிக்கிறோம். சீயோனுக்குள் தேவனுடைய பிரியம் நிறைவேறும்படியாகவும் எருசலேமை தேவன் பாதுகாக்கும்படியாக இந்த வசனத்தின் மூலமாய் அவர் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். சீயோனையும் எருசலேமையும் தன் வாழ்க்கைக்கு ஒப்பிட்டு அவர் பேசுகிறார். ஏனென்றால் சீயோனும் எருசலேமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்கென்று தேவன் அர்ப்பணித்திருக்கிறபடியினாலே அதன் மேல் வைராக்கியம் பாராட்டுகிற கர்த்தர் அதை விட தன்மேல் அதிகம் வைராக்கியம் பாராட்டுறார் என்கிற எண்ணத்தோடு கூட இந்த வசனத்தின் மூலமாய் நம்மோடு கூட அவர் பேசுகிறவராக இருக்கிறார். ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, சீயோன் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அது நீதி பிரகாசத்தை போலவும் அந்த ரட்சிப்பு எரிகிற தீவெட்டி போலவும் வெளிப்பட மட்டும் அமராமலும் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். தேவன் தம்முடைய ஜனத்தின் நிமித்தம் சீயோனை குறித்தும் எருசலேமை குறித்தும் வைராக்கியம் பாராட்டுகிறவராய் காணப்படுகிறார். இன்றைக்கு நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலாய் இருக்கிறபடியினாலே பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் சொந்த இரத்தத்தினால் நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறபடியினாலே அவர்களை பார்க்க நம்மை அதிகமாய் நம்மை குறித்து அவர் வைராக்கியம் பாராட்டி நம்மை ஆசீர்வதிக்கிறவராக நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். எனவே நாம் அவருடைய நாமத்தின் நிமித்தம் அவருக்குள்ளாக ஜீவிப்பதற்கு, அவரை பிரியப்படுத்துகிறதற்கும் அவருக்குள் வாழ்கிறதுக்கு நம்மை அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் அவருடைய பிரியம் நம்மிலே நிறைவேறும், நம்மை அவர் பாதுகாப்பார்.